ஒரு நீர்மூழ்கி கப்பல் கடலின் அடியில் இரண்டாயிரம் அடி ஆழத்தில் இயங்கும் போது அதன் இயந்திரத்திலிருந்து வெளியேறும் புகை எங்கே போகும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீர்மூழ்கி கப்பல் ஒரு முறை கடலுக்குள் சென்றால் மூன்று முதல் நான்கு மாதங்கள் வரை வெளியே வராது. அந்த அளவுக்கு இது ஒரு அதிநவீன இயந்திரமாகும். ஆனால் இந்த கப்பல் கடல் மேலே இருக்கும்போது மட்டுமே இயந்திரங்களை பயன்படுத்துகிறது. பின்னர் நீரின் ஆழத்திற்கு சென்றால் மோட்டார் மற்றும் பேட்டரிகளின் சக்தியை கொண்டு இயக்கப்படுகிறது. இதனால் புகை வெளியேற்றம் இருக்காது, எதிரிகளும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இரண்டு முதல் ஏழு நாட்களுக்கு பிறகு பேட்டரிகள் டிஸ்சார்ஜ் ஆகிவிடும். அதனால் கப்பல் மீண்டும் கடலின் மேலே வந்து டீசலில் இயங்கும் மோட்டாரின் உதவியுடன் பேட்டரிகளை ரீசார்ஜ் செய்யும். பிறகு அது மீண்டும் அடியில் மூழ்கும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை கீழே காமெண்ட் செய்யுங்கள். மறந்துடாம எங்களை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.